இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய கிராம மக்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று கேட்டால் இந்த கிராமம் யுத்த காலத்திலும் சரி, யுத்தத்திற்கு முன்னும் சரி, பின்னும் சரி தமிழ் தேசிய உணர்வோடு இன்று வரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலும் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த யுத்தத்துக்கு பின் அல்லது யுத்த வடுகளுக்கும் பின்பும் நாங்கள் எங்களுக்காமன்றி 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு மௌனித்த யுத்தத்திற்கு பிற்பாடு எமது உறவுகள் அல்லது நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களை இன்னுயிர்த்த எங்களுடைய தியாகங்களின் எண்ணக்கருவை பிரதிபலிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே தான் வடகிழக்கு மாகாணத்திலே இந்த பொது கட்டமைப்பை உருவாக்கி இந்த பொது கட்டமைப்பின் ஊடாக ஒரு வேட்பாளரை தெரிவு செய்து அவர்தான் இந்த அரியநேந்திரன் ஐயா அவர்கள். இங்கு பிரச்சாரத்திற்கு பல கட்சிகள் வீடு வீடாக வந்து துண்டு பிரச்சாரத்தை கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிக்கு வாக்களிக்குமாறு கோரி அந்த துண்டு பிரசுரங்களை நம் முன்னே விநியோகித்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் எங்களை பொறுத்தளவிலே ஏன் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே யுத்தம் முடிந்த பின்பு 2009ஆம் ஆண்டுக்கு பின்பு இது மூன்றாவது ஒரு ஜனாதிபதி தேர்தல். இந்த மூன்றாவது ஜனாதிபதி தேர்தல், அதாவது 2010ஆம் ஆண்டு, 15ஆம் ஆண்டு, 19ஆம் ஆண்டு கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலும் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள், யார் கைகாட்டின அரசாங்க தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாக்களித்திருந்தார்கள், இந்த வாக்களிப்பினால் நாங்கள் சாதித்தது என்ன, பெற்றது என்ன? இழந்ததுதான் அதிகம். நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய ஒற்றுமை சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காலத்துக்கு காலம் வருகின்ற அரசாங்கங்கள் அதை செய்கின்றேன் இதை செய்கின்றேன் என்று திட்டமிட்ட புத்த விகாரைகளையும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களையும் இந்த அரசாங்கங்கள் கனகச்சிதமாக தமிழ் மக்களை பிரித்தாண்டு வெற்றிகரமாக கொண்டு வருகிறது. உதாரணத்திற்கு நாவக்குழியிலே நீங்கள் எல்லாரும் நாவக்குழியிலே குடியேறி இருக்கும் போது அந்த நாவக்குழி மண் எங்களுடைய மண்ணாக இருந்தது. இன்று அது சிங்கள புத்த விகாரை அமைக்கப்பட்டு சிங்கள மக்களுக்கு சொந்தமான மண்ணாக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி இந்த அரசாங்கம் செய்கின்றது? எங்களுடைய அரசியல் தலைமைகளை அல்லது எங்களுடைய மக்களை பிரித்து கொண்டு இதற்கு எதிராக குரல் கொடுக்காதபடி சமூகத்தையும் பிளவுபடுத்தி திட்டமிட்டு அந்த விகாரையை நிறைவேற்றினார்கள். அதே போன்றுதான் காங்கேசந்துறை மயிலிட்டியிலும் ஒரு தனியாருடைய காணியிலே தான் புத்த விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய அரசியல் கட்சிகள் இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவளித்து இதனை கூட பெற முடியாத ஒரு சமூகமாகத்தானே நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக இவரை ஏன் ஜனாதிபதியாக நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம்? பல பேர் பல விமர்சனங்களை வைக்கலாம் அல்லது பல கருத்துக்களை கூறலாம்.
இவர் ஜனாதிபதியாக இலங்கையிலே தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக முடியாது. ஆனால் எங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் இவரை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதன் பிரதான நோக்கம், நாங்கள் இந்த யுத்தத்திற்கு பின்பு எப்படி நாங்கள் சிதைக்கப்பட்டோம், எப்படி எங்களுடைய ஒற்றுமை குலைக்கப்பட்டது, எப்படி எங்களுடைய தமிழ் கட்சிகள் தென்னிலங்கை அரசாங்கத்துக்கு பேரம் பேசி பேரம் பேசி தமிழ் மக்கள் இன்று ஒரு தெருவிற்கு வந்த ஒரு சூழ்நிலையிலே தான் இருக்கின்றது. அந்த சூழ்நிலையை மாற்றி தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு நாங்கள் எங்களுக்கு சலுகை வேண்டாம், உரிமைதான் எங்களுக்கு வேண்டும். இந்த தேர்தலிலே எங்களுடைய உரிமையை அல்லது எங்களுடைய வீட்டிலே, எங்களுடைய கடலிலே, எங்களுடைய நிலத்திலே நாங்கள் தொழில் செய்து சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இது தென்னிலங்கைக்கு சொல்வதோ சர்வதேசத்துக்கு சொல்வதோ என்றதுக்கு அப்பால் நமக்கு நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்ற செய்தியை நமது மக்கள் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் நாங்கள் இந்த காணாமற் போனோர் தொடர்பாக சர்வதேச விசாரணையை கொண்டு வந்தோம், அல்லது ஐக்கிய நாடுகள் சபையிலே நீதிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த சர்வதேசமும் இந்த இலங்கை அரசாங்கமும் நீதியை பெற்றுத் தருவதாக இல்லை. அப்ப நீதியை பெற்றுத் தராத போது நாங்கள் தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாக்களித்து எதை சாதிக்கப் போகின்றோம்? கடைசியாக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் கோத்தபாய ராஜபக்சாக்கு வாக்களிக்க இல்லை. நாங்கள் ஜனாதிபதியாக எங்களுடைய தமிழ் தலைமைகள் காட்டிய வேட்பாளருக்கு தானே நாங்கள் வாக்களித்தோம். ஆனால் கோத்தபாய ராஜபக்ச தொடர்ந்து எங்களுடைய வடகிழக்குக்கு வரவில்லை. அதால் நாங்கள் இதன் பாதிக்கப்பட்டிருக்கின்றோமா, இல்லை எதையாவது இழந்திருக்கின்றோமா? தமிழ் மக்களுக்கு எவரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ அவர்கள் காலத்தின் கட்டாயத்திலே விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கடந்த வாரம் அல்லது நேற்று முன்தினம் ஜனாதிபதி அவர்கள் வடக்கு மாகாணத்திற்காம் என்று தென்னிலங்கையிலே இருந்து பெரும் மக்கள் கூட்டத்தை அழைத்து வந்து பஸ் பஸ்ஸாக தென்னிலங்கை பஸ்ஸுகளை கொண்டு வந்து மக்களை இறக்கிவிட்டு ஒதுக்குப்புறமாக விட்டுவிட்டு ஜனாதிபதிக்கு ஆதரவு இருக்கின்றது, ஜனாதிபதிக்கு வடக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற ஒரு மாயையை உங்கள் மத்தியில் எங்கள் மத்தியில் தூண்டி அதனூடாக வாக்கை பெறலாம் என்று நினைக்கிறார்கள். அது நடக்காது, நடக்கவும் முடியாது. ஏனென்றால் இன்று வடகிழக்கிலே தமிழர்கள் ஒற்றுமைப்பட்டு விட்டார்கள். நிலத்திலும் புலத்திலும் இருக்கின்ற எங்களுடைய ஒவ்வொரு உறவுகளும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே சங்குக்கு வாக்களிக்க வேண்டும், எங்களுக்கு சலுகை வேண்டாம், உரிமை வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டையே நாங்கள் எடுத்திருக்கின்றோம், எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும். ஜனாதிபதி சொல்கின்றார், தனக்கு வாக்களிக்க இல்லை என்றால் மீண்டும் இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்படும், கேஷ் வராது, சிலிண்டர் வராது, நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்று. நாங்கள் வன்னியில் இருந்தபோது பனங்காய்க்களியிலே உடுப்பு துவைத்த சமூகம், கேஷ் இல்லாமல் அடுப்பிலே விறகரித்த சமூகம், எங்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடி என்பது இல்லை. மண்ணெண்ணெய் விளக்கிலே வாழ்ந்து படித்த சமூகம், ஆனால் இன்றுதான் இந்த கரண்டும் வசதிகளும் வந்திருக்கு. இதை காட்டி எங்களை ஏமாற்ற நினைக்கும் தென்னிலங்கை ஜனாதிபதிகளுக்கு நீங்கள் மக்கள் வாக்களிக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய ஒரு நிலப்பாடு. ஏனென்று கேட்டால் விறகிலே, மண்ணெண்ணெயிலே, பனங்காய்க்களியிலே இலங்கையில மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட சமூகமாக 2009க்கு பிறகு மீண்டும் வந்திருக்கின்றோம். இந்த இலங்கையின் பொருளாதார நெருக்கடி தென்னிலங்கையை பாதித்தளவு வடகிழக்கு மாகாணத்தில் பாதித்தது வீதாசாரம் அளவிலே குறைவு. ஏனென்று கேட்டால் எங்களுக்கு புலம்பெயர் நாட்டிலே புலம்பெயர் உறவுகள் என்ற ஆதரவு இருந்தது. எங்களுடைய மக்கள் இந்த கஷ்டங்களை அனுபவித்து பழகினவர்கள். இனி நாங்கள் தமிழ் மக்கள் அனுபவிப்பதற்கு எதுவும் இல்லை, அஞ்சுவதற்கு எதுவும் இல்லை. இருப்பது எங்களுக்கு உயிர் ஒன்று. அந்த உயிரை நாங்கள் பிணையம் வைத்துத்தான் எங்களுடைய உரிமையை நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து வடகிழக்கு இலங்கை மலையகம் என இருக்கின்ற தமிழர்கள் ஒற்றுமையாக சங்குக்கு வாக்களித்து அதிகூடிய வாக்குகளை பெற்று நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், நமது வாக்கு நமக்கே என்ற ஒரு நிலைப்பாட்டை எங்களுடைய மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். அல்லது எங்களுடைய மக்களுக்கு எதிராக தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுக்கு தங்களுடைய இருப்புக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் நம்மை அடைவு வைப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வடகிழக்கிலே இருக்கின்ற மக்கள் நாங்கள் ஒன்றிணைந்து சங்கு சின்னத்திற்கே வாக்களிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த தீவக பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் கடந்த காலங்களிலே பல இன்னல்கள், நெருக்கடிகளை முகம் கொடுத்தீர்கள், அச்சுறுத்தல்களை முகம் கொடுத்தீர்கள். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் ஜனநாயக முறையிலே தான் நாங்கள் எங்களுடைய புள்ளடியை போட போகின்றோம். 2000க்கு முன்பு நாங்கள் போராட்ட வடிவிலே எங்களுடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தோம். ஆனால் 2024 21 திகதி நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே அகிம்சை முறையிலே ஜனநாயக முறையிலே இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகின்றோம். எங்களை வடகிழக்கு பகுதியிலே எங்களை வாழ்வதற்கு நாங்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு அமைதியான முறையிலே புள்ளடியை சங்கு சின்னத்துக்கு இடப்போகிறோம். இதனை இடுவதனால் சிங்கள மக்களுக்கு எதிராகவோ அல்லது சிங்கள அரசாங்கத்துக்கு எதிராகவோ நீங்கள் யாரும் புள்ளடியிடவில்லை. எங்களுடைய புள்ளடிகளை எங்களுக்கு இடுகிறீர்கள். இதிலே ஐயப்பட வேண்டிய தேவையும் இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த கிராமத்திலே கிட்டத்தட்ட 850க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். அந்த வாக்காளர் அனைவரும் சங்குக்கு வாக்களித்து ஒட்டுமொத்த மக்களும் சங்குக்கே வாக்களித்தவர் என்ற வரலாற்றை இந்த கிராமம் படைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று கேட்டால் யுத்த காலத்திலும் சரி இன்றைக்கும் சரி தமிழ் தேசிய உணர்வோடும் தமிழ் தேசிய பற்றோடும் பயணிக்கின்ற கிராமங்களில் வடமாகாணத்திலே எங்களுடைய கிராமமும் ஒன்றாக இருக்கின்றது. அந்த ஒற்றுமையை இந்த முறை எங்களுடைய பாடசாலையிலே இருக்கின்ற வாக்களிப்பு நிலையத்திலே எமது கிராம மக்கள் சென்று தனிய வெறும் சங்கு சின்னத்திற்கே வெறும் பிள்ளடியை இட்டு நீங்கள் எங்களுடைய ஒற்றுமையை அல்லது எங்களுக்கு உரிமைதான் வேண்டும், சலுகை வேண்டாம், நாங்கள் ஒன்று திரண்டு விட்டோம், எங்களுடைய உரிமையை தந்தால்தான் நாங்கள் இந்த நிலத்திலே வாழ முடியும், கடலை ஆள முடியும். இன்று பொருளாதார நெருக்கடி என்று எங்களுடைய வடகிழக்கு கடல்கள் முதலீட்டாளர்களிடமும் பல்தேசிய கம்பெனிகளுக்கும் தாரை வார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படி தாரை வார்க்கப்பட்டு கொண்டு போகும்போது எங்களுடைய கடலிலே நாங்கள் தொழில் செய்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை அடுத்த 5 வருடங்களில் வர இருக்கின்றது. அதை தடுப்பதாக இருந்தால் வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய பகுதியிலே தமிழர்களுடைய விருப்பத்தோடு தான் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் அரசாங்கத்துக்கும் எமது மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இன்று நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் தெரியும், ஜனாதிபதியாக இருக்கும்போது ஜனாதிபதியோடு கூட திரிகின்றார்கள். சஜித் பிரேமதாசா வடக்கு மாகாணம் வரும்போது அவரோடு போய் ஒட்டுகின்றார்கள், ஜனாதிபதி வரும்போது ஜனாதிபதியோடு ஒட்டுகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய மக்கள் மீதுள்ள உரிமை அல்ல, அவர்கள் தங்களுடைய இருப்பையும் தங்களுடைய தொழிலையும் பெருக்குவதற்காகத்தான் இந்த செயல்பாட்டை செய்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும், நாங்கள் கடந்த அந்த 2024க்கு முன்பு தமிழ் மக்கள் ஒரு ஒற்றுமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த நாங்கள் இன்றைக்கு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய தமிழ் மக்களுடைய இருப்பை எப்படி சிதைக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தோடு இணைந்து என்று எங்களுக்கு நல்லிணக்கம் என்ற ஒரு அடிப்படையிலே எங்களுக்கு ஒரு கருத்தையும், உள்ளால அரசாங்கம் திட்டமிட்ட காணி பறிப்பையும் சரி, புத்த விகாரைகளையும் சரி, சிங்கள மக்களை குடியேற்றுவதிலும் மறைமுகமான நிகழ்ச்சி நிரல் ஒன்றிலே செயல்படுகிறது. அதை அவர்கள் தட்டி கேட்கிறார்கள் இல்லை, கேட்கவும் மாட்டார்கள். ஏன் அவர்கள் கேட்காம இருக்கின்றார்கள் தெரியாது. தமிழ் மக்கள் நம்பியிருந்த இன்றைக்கு கட்சிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியாக இருந்தாலும் சரி, அங்கஜன் தலைமையிலான கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த 4 கட்சிகளையும் நாங்கள் கேட்பது, தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே உங்களுக்குரிய ஆதரவையும் வாக்கையும் நீங்கள் காட்டுகிற ஜனாதிபதிக்கு போட்ட நாங்கள், நீங்கள் எங்களுக்கு பெற்று தந்தது என்ன? அல்லது இனியும் எங்களை ஏமாத்துறதுக்கு தான் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்களை நாங்கள் கேட்கின்றோம், இந்த முறை மக்கள் பக்கம் நீங்கள் விடுங்கள். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வடகிழக்கு தமிழர்கள் அனுபவிப்பதற்கு எதுவுமே இல்லை, சாவுக்கு அஞ்சியவர்களும் இல்லை. எங்களுக்கு நீங்கள் இந்த தேர்தலிலே நீங்கள் மௌனித்து தென்னிலங்கை கட்சிகளுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி, எங்களுடைய தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள், அவர்களின் முடிவுக்கே நாங்கள் விட்டுவிட்டோம். தமிழ் கட்சிகளை வந்த ஜனாதிபதிகளால் ஏமாற்றப்பட்டு தமிழ் மக்கள் அந்த கிராமங்களுக்கு இந்த கட்சிகள் செல்ல முடியாமல் இருக்குது என்ற ஒரு செய்தியை இவர்கள் மானமுள்ள தமிழனாக அல்லது எங்களுடைய தமிழ் உணர்விருந்தால் அல்லது எங்களுக்காக அர்ப்பணித்த 40,000க்கும் மேற்பட்ட சகோதரர்களாக இருந்தாலும் சரி, யுத்தத்திலே காணாமல் போய் பலிகொண்ட மக்களாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் மீது சத்தியம் செய்து இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களே தீர்க்க தயாராகிவிட்டார்கள். ஒரு சந்தர்ப்பத்தை 2024ஆம் ஆண்டு தேர்தல் சந்தர்ப்பத்தை மக்களை வாக்களிக்குமாறு அவர்களை துணிந்து சொல்ல சொல்லி நாங்கள் கேட்கின்றேன். ஏனென்று கேட்டால் நாங்கள் எடுக்கிற முடிவு எங்களுக்கானது. அது கெட்டதும் நல்லதும் என்று எங்களை பேக்காட்டாதீர்கள், ஏமாற்றாதீர்கள். நாங்கள் இன்று தமிழ் மக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், புத்திஜீவிகள், 7 கட்சிகள் சேர்ந்து இந்த சிவில் அமைப்புகளாக உருவாகி இருக்கின்றோம். எங்களுடைய கட்டமைப்பு எதிர்காலத்திலே விஸ்தரிக்கப்படும். எங்களுடைய தமிழர்களுடைய தீர்வு பற்றி இந்த கட்டமைப்பு சரியான அடித்தளங்களை இட்டிருக்கின்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவதற்கு முன்பு கூட சில பேர் சொன்னார்கள், இந்த வேட்பாளரை உருவாக்க முடியாது, கொண்டு வர முடியாது, ஆனால் இவர்கள் தோற்று போயிடுவார்கள் என்று. ஆனால் இன்று வேட்பாளரை கொண்டு வரப்பட்டிருக்கு, வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றோம், தேர்தலிலே போட்டி இருக்கின்றோம். வடகிழக்கு மாகாணத்திலே 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை எங்களுடைய மக்கள் அளிப்பார்கள். அளிப்பதற்குரிய சூழ்நிலை இன்று வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்கு அல்லது சங்கே முழங்கு என்ற ஒரு சூழ்நிலையிலே அந்த பேரலை பேரெழுச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அதை கண்டு ஐயப்படுகின்றார்கள். எங்களுடைய தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சிவஞான ஐயா கூட இவ்வளவு அரசியல் ஞாபகம் கொண்டவர். அவர் கூட இந்த வேட்பாளர் பொருத்தமற்றது அல்லது இவர்கள் கொண்டு வர மாட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் காலையில் ஒன்று, பின்னேரம் ஒன்று, மத்தியானம் ஒன்று கதைக்கிறார் சிவஞானம் ஐயா. அவர் சொல்லுகிறார், சஜித்திற்கு தமிழரசு கட்சி ஆதரவு கொடுக்குது, ஆனால் நான் மேடையில் ஏற மாட்டேன் என்று. நாங்கள் சொல்கின்றோம், நீங்கள் ஆதரவே கொடுக்க வேண்டாம் என்று. நீங்கள் மேடையில் ஏறினா என்ன, ஏறாம விட்டா என்ன? இப்படிப்பட்ட ஆக்களை வச்சுக்கொண்டு எப்படி நாங்கள் தமிழ் மக்களுடைய தீர்வை பெறப்போகின்றோம் அல்லது தீர்வு நோக்கி நகரப்போகின்றோம்? எங்களுடைய மூத்த தலைவர் மாவை சேனாதிராசா ஐயா என்ன சொல்றார்? காலையில சொல்கின்றார் இந்த முடிவு பிழை என்று, மாலையிலே சொல்கின்றார்கள் பரிசீலிப்போம் என்று. அப்ப எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை இன்று சர்வதேசத்துக்கோ எங்களுக்கோ சொல்றதுக்கு தெளிவான நிலையிலே ஒரு கட்சி இருக்கா? இல்ல. அப்ப இந்த கட்சிகள் எல்லாத்தையும் தென்னிலங்கை அரசாங்கம் பேரம் பேசி அந்த பேரம் பேசலின் அடிப்படையிலே எங்களை சமூகங்களை குலைத்திருக்கின்றார்கள் அல்லது உடைத்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இது கடற்தொழில் கிராமம் என்ற வகையிலே கடற்தொழிலாளர்களுடைய உரிமை கூட இந்த அரசாங்கத்தினால் திட்டமிட்டு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நீங்கள் அல்லது நாங்கள் அறிந்த விஷயம், எங்களுக்கு ஒரு சிங்கள கடற்தொழில் அமைச்சர் இருக்கும்போது வடகிழக்கிலே தமிழர்கள் ஒற்றுமையாக ஒரே நிலைப்பாட்டில் நின்றார்கள். எது வந்தாலும் எதிர்த்து தங்களுடைய உரிமையை பாதுகாத்தார்கள். ஆனால் தமிழ் கடற்தொழிலாளர் அமைச்சர் வந்த பின்புதான் வடகிழக்கு சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் உரிமைகள் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சட்டவிரோதமான செயல்பாடும் இந்த கடற்தொழில் அமைச்சருடைய காலத்திலே தான் நடைபெறுகிறது. இது எப்படியே நாங்கள் அனுபவிப்போமாக இருந்தால் அடுத்த 5 வருஷங்களிலே நாங்கள் கடற்தொழிலாளர்கள் கடலை நம்பி இருக்காமல் கூலி தொழிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலையை இந்த கடற்தொழில் அமைச்சரும் இந்த ரணிலும் இருந்திருந்தால் நாங்கள் பாதிக்கப்படுவோம், அழிக்கப்படுகிறோம் என்ற செய்தியை மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் மக்களுக்கு இருக்கிறவர்கள் என்றால் அல்லது மக்களின் குரலுக்கு செவிசாய்ப்பவர்களாக இவர்கள் செயல்படவில்லை. இவர்கள் தங்களுடைய இருப்பையும் தங்களுடைய கஜனாக்களை நிரப்புவதற்கும் தான் ஜனாதிபதி ரணிலுக்கோ அல்லது சஜித்துக்கோ வாக்களிக்கின்றார்கள். நீங்கள் எவருடைய கதையும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எங்களுடைய உரிமைதான் எங்களுக்கு முக்கியம். சலுகை அரசியலுக்கு நாங்கள் செல்லவில்லை. சலுகையாலே ஏமாற்றப்பட்ட கிராமங்களில் இந்த கிராமமும் ஒன்றுதான். பல போமுகளை கொண்டு வருவார்கள், பல படிவங்களை கொண்டு வருவார்கள், பதிவார்கள், பதிந்து முடிந்தால் அப்படியே போய்விடுவார்கள். இன்று நாங்கள் உரிமைதான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் தமிழ் சமூகமாக, தமிழ் மக்களாக வடக்கு கிழக்கிலே இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிபடுத்துகின்ற அரியநேந்திரன் ஐயா அவர்கள் சங்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். இந்த போட்டியிலே நாங்கள் வெற்றி பெறுவோம். ஜனாதிபதியாக முடியாது, ஒரு ஜனாதிபதியாக தமிழர் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பிலே ஆக முடியாது. ஆனால் வடகிழக்கிலே இருக்கிற வாக்குகளிலே அதிகப்படியான வாக்குகளை நாங்கள் சங்குக்கு இட்டு நாங்கள் எங்களுடைய உரிமை என்ற எண்ணத்தோடு தான் இங்கு வாழ்கின்றோம். இந்த யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு எங்களுடைய உரிமையை விட்டு நாங்கள் தடம் புரளவில்லை, தடம் புரள மாட்டோம் என்ற ஒரு செய்தியைத்தான் இந்த வாக்கினூடாக தெரியும். இந்த வாக்கை நாங்கள் அரியநேந்திரன் ஐயா என்ற ஒரு குறியீட்டுக்கு தான் அளிக்கிறோமா, இல்லை நமக்கு நாமே அளிக்கின்றோமா? தமிழராகிய நாம் நமக்கு நாமே எங்களுடைய வாக்கை அளிப்போம். வாக்கை அளிப்பதன் ஊடாக சங்குக்கு அந்த வாக்கு வந்து சேரும். எதிர்காலத்திலே இந்த பொது கட்டமைப்பும் சரி, இந்த கட்சிகளும் சரி, இந்த தேர்தலிலே அதிக வாக்குகளை பெறும்போது எங்களுடைய நிழல் ஜனாதிபதியாக இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இந்த கட்டமைப்பும் மலர வேண்டும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நாடு கடந்த அரசாங்கம் என்று ஒன்று வெளிநாடுகளிலே, யூரோப்பிய நாடுகளிலே எப்படி இருக்கின்றதோ அதே போன்று நாங்கள் நிழல் ஜனாதிபதியாக இந்த குறியீடாக இருக்கின்ற அரியநேந்திரன் ஐயாவை வைத்துக்கொண்டு இந்த பொது கட்டமைப்புகளும் இந்த பொது கட்டமைப்புகளோடு இணைந்த 7 கட்சிகளும் எங்களுடைய பிரச்சினைக்கு பொறுப்போ அல்லது பேசுவோலாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் அளிக்கின்ற 4 லட்சம் 6 லட்சம் வாக்குகள் எங்களுக்கு ஒரு உரிமையை வெல்வதற்கு ஒரு அடித்தளமாக இருக்கும். ஏனென்றால் யுத்தம் மௌனித்ததுக்கு பிறகு தமிழருடைய இருப்பு சீரழிக்கப்பட்டிருக்கின்றது, தமிழருடைய கொள்கை எப்படி சிதைக்கப்பட்டிருக்கின்றது. திட்டமிட்டு இந்த அரசாங்கம் எங்களை ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே எங்களை பிரித்து கொண்டு வருகிறது. எங்களுடைய அரசியல் தலைவர்களும் சரியான ஒரு திடமான முடிவு எடுக்கிறார்கள் இல்லை. ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர்களுக்கு நாங்கள் ஒரு பாடமாகவும் சரி, இந்த நேற்று இந்த கிராமத்திலே வந்தார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, மக்களை வாக்கு போட வேண்டாம் என்று ஒரு கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள். மக்கள் வாக்கு போடாமல் விடுவது உங்களுடைய ஜனநாயக உரிமை. நீங்கள் உங்களுடைய உரிமையை ஜனநாயகத்துக்கு போட வேண்டும். போடாமல் இருந்து நாங்கள் என்னத்தை சாதிக்கப் போகின்றோம்? இதே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த பொது கட்டமைப்பையும் அல்லது இந்த பொதுமக்கள் சபையையும் பல நாடுகளின் கைக்கூலி என்று கூறுகின்றார்கள். இன்றைய இந்த மக்கள் இதிலே நான் கேட்கின்றேன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனைக்காக பாராளுமன்றத்திலே ஒரு ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வந்தது. ஆனால் இரவோடு இரவு வாபஸ் பண்ணினார். எங்களுடைய உரிமையை பாராளுமன்றத்தில் பேச தகுதியற்று அல்லது இரவோடு இரவாக வாபஸ் பண்ணினவர்கள் எங்களுடைய கிராமங்களில் வந்து வாக்கு போட வேணாம் என்று சொல்கிறார்கள். இதில் என்ன நியாயம் இருக்கு?
எங்களுடைய பிரச்சனையை பெற என்றால் அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை 2019ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து இரவோடு இரவாக வாபஸ் பண்ணின கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இவர்கள் மக்களுடைய உரிமைக்காக பேசுகிறார்கள், எங்களுடைய உரிமைக்காக பேசுகின்றார்கள்? அல்லது இந்த பொது கட்டமைப்பையோ இந்த பொதுமக்கள் சபையோ அவர்கள் விமர்சிக்கின்றார்கள். இன்றைய நாட்டிலே பொது கட்டமைப்பை விமர்சிக்கிறதிலே தமிழ் கட்சிகள் தான் அதிகம். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவாக இருந்தாலும் சரி, அங்கஜனாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருந்தாலும் சரி, சுமந்திரனாக இருந்தாலும் சரி, சிவஞானம் ஐயாவாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் ஏன் இந்த தமிழ் கட்டமைப்பை விமர்சிக்கின்றார்கள், ஏன் ஐயப்படுகிறார்கள்? தமிழ் மக்கள் ஒன்றுபட்டால் இவர்களுடைய பிழைப்பு, இவர்களுடைய குடும்பத்தின் பிழைப்புக்கு தமிழ் மக்கள் மண்ணள்ளி போட்டு விடுவார்கள் என்று இவர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த வடக்கிலே இருக்கின்ற 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். வாக்களித்த பின்புதான் அந்த அவர்கள் இந்த செய்தியை புரியார்கள், புரிய வேண்டும். எனவே எங்களை கிராமத்தில் இருக்கிற மக்களே, நாங்கள் தமிழ் தேசிய உணர்வோடு தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலே நாங்கள் படாத துன்பமும் இல்லை, படாத துயரமும் இல்லை, அனுபவிக்காததும் இல்லை. பனங்காய்க்களியிலே உடுப்பு தோய்த்து அடுப்பு விறகிலே கஞ்சி குடித்து வாழ்ந்த சமூகம். எங்களுக்கு கேஸ் சிலிண்டரும் தேவையில்லை, தொலைபேசியும் தேவையில்லை. எங்கள் கடல் எங்களுக்கு வேணும், எங்கள நிலம் எங்களுக்கு வேண்டும். அதற்காக நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து இந்த ஊர்காவற்றை தேர்தல் தொகுதியிலே தம்பாட்டியிலே கிராமத்திலே இருக்கின்ற அந்த வாக்களிப்பு நிலையத்திலே அனைத்து மக்களுடைய வாக்கும் சங்கு சின்னத்துக்கு விழவேணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும், அதனூடாக இந்த வடகிழக்கு மக்களுக்கும் இந்த கிராமம் எப்படிப்பட்ட கிராமம், எப்படி தேசிய உணர்வோடு உரிமையோடு இருக்கிறது என்றதை நாங்கள் காட்ட வேண்டும் என்ற விருப்பமும் அவாவும் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காகவே தான் நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து எங்களுக்கு உரிமைதான் முக்கியம், சலுகை அடிப்படையில் இல்லை. எங்களுடைய கையும் காலும் உழைச்சுத்தான் நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். அல்லது நாங்கள் இன்னும் ஒரு அரசாங்கங்கள் அல்லது இன்னும் ஒரு அரசியல் கட்சிகள் தந்துதான் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோமா? இல்லை. அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் எங்கள் கடலிலே கால் நினைச்சு எங்கள் கைகால்கள் உழைச்சுத்தானே நாங்கள் வாழ்ந்த சமூகம். நாங்களே நடத்தவனை கையேந்த வேண்டும். எங்களுடைய கடலும் எங்களுடைய நிலமும் எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் மற்ற மக்களுக்கும் பிரதமான கடல் உணவை கொடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கின்றோம், உழைத்து வாழக்கூடிய சமூகமாக இருக்கின்றோம். ஆனால் இந்த ஏமாற்று வேலைகளுக்கும் இந்த தென்னிலங்கை கட்சிகளுக்கும் நாங்கள் வாக்களித்தால் தமிழர்களுடைய உரிமையும் இருப்பும் சின்னாபின்னமாக்கப்பட்டு நாங்களே அடிபட்டு நாங்களே எங்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியாத ஒரு சமூகமாக மாற்றுவதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்ற செய்தியை கூறிக்கொண்டு, எனவே இதில் வந்திருக்கிற மக்கள், வராத மக்கள், இங்கு கூடியிருக்கின்ற ஏனைய மக்களுக்கும் நீங்கள் சொல்லி நாங்கள் தமிழர்களாக வாழ விரும்புகின்றோம், எங்களுக்கு உரிமைதான் முக்கியம், சலுகை இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி, நீங்கள் 21ஆம் தேதி சங்குக்கே வாக்களித்து நமக்கு நாமே வாக்களித்தோம், சங்கே முழங்கும் தமிழர் என்ற நிலைப்பாட்டை இந்த கிராமம் உருவாக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே உங்க வந்த அத்தனை பேரையும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.